லைக்கா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் அனுப்புமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் இப்பொழுது ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால் தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தொண்டர் இருக்கிறார் உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக எல்இடி திரையில பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடிஎம் வேலை ஆரம்பிச்சுட்டார் தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுபவிக்கும் என்பதை எண்ணிப்பார்கள் ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்து கொள்வான் தொழில விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்பதற்காக விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக ஈரோடு மாவட்டம் மாவட்டம் கோவை மாவட்ட மக்கள் ஆண்டு காலம் போராடி வந்தார்கள் அந்த தீர்வு காணிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை கனவு திட்டமான அத்திக்கடவு அவநாசி திட்டத்தை நான் கொண்டு வந்து கொடுத்தேன் இந்த சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக சதவீதம் பயன்பெறுகின்றார்கள் தொழிலாளிகள் அற்புதமான திட்டம் சுமார் கோடி முழுக்க மாநில நிதியில் இருந்து இந்த திட்டத்தை செயல்படுவதற்கு அறிவிக்கப்பட்டு யாருடைய உதவியும் நான் கேட்கவில்லை இப்பொழுது ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால் தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை இருக்கின்ற நிதி மாநிலத்தில் இருக்கின்ற நிதி விவசாய பிரச்சனை விவசாய தொழிலாளி பிரச்சனை நீண்ட காலமாக போராடி வருகின்ற அந்த மக்களுக்கு தீர்வு காண்கின்ற விதமாக அவருடைய கனவு பழிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு நானே நேரடியாக வந்து அவனாசியில் அடிக்கல் ஆட்டிலே இதையெல்லாம் விவசாய பொது மக்களுக்காக கொடுக்கப்பட்டது குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏறி குளம் குட்ட தூர் வாராமல் இருந்தது அந்த ஏரி குளம் குட்டைகளெல்லாம் அண்ணா முழுக்க முழுக்க விவசாய குட்டைகள் அந்த திட்டத்தை நிறைவேற்றினோம் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு ஏரி குளம் குட்டையில நாங்க தேக்கி வச்சோம் சாதனை இப்படி ஒரு சாதனையாவது தீவுக்கு ஆட்சியில் இந்த ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சிருக்காங்களா திராவிட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாலே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களா ஆட்டி படத்தி கொண்டிருக்கின்றார்கள்

தொலைக்காட்சியின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக பேட்டியின் வாயிலாக தெரிவித்து இதுவரை நிரந்தர டிஜிபி சட்ட ஒழுங்கு நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய யூ அனுப்ப வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும் அந்த பட்டியலிருந்து மூன்று டிஜிபிகள் அதிலிருந்து தேர்வு செஞ்சு மாநில அரசு அளப்பாங்க அதுல ஒரு டிஜிபியை நியமிக்க கூடும் என்ன உனக்கு கஷ்டமா இருக்குது ஏன்னா அவருக்கு தேவையானவர்கள் இது இடம்பெறலை திமுகவுக்கு சால்றை போடுற டிஜிபி இதில் இடம்பெறல அதனால் உச்சநீதிமன்றம் போய் இன்றைக்கி அந்த வழக்கு நடந்து கொண்டு இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா இன்னைக்கு காவல்துறை வைத்திருக்கிறேன் திரு சாளில்ல அவர்களை சிறுமைக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்து இருக்கிறது அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க நூற்றி நாலு கோடி நிவாரணம் கொடுத்துட்டா அதுக்கு வாழ்க்கை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுக்கிட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபில் இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல ஏன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கட அவனாச திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே கூடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடின்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்ல அந்த அத்திக்கடை அவனா திட்டம் நேற்று பொதுச்செயலர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்கள் புறக்கணிச்சுட்டு தான் அவர் இந்த அத்திக்கடை அவனாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளீங்கன்னு சொன்னா அந்த அத்திக்கடை அவனாசி திட்டத்துல வீண் வேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளினாங்க ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கின்ற காட்சி திரையார்களை அந்த எல்இடி திரைகளை பாருங்க திரு கருணாநிதி திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடி வேலையை ஆரம்பிச்சுட்டா இது பாருங்க சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள்

முக்கிய பிரபுகளை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை அத்திக்கிற அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல்வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி பழையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி

அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அணிவிக்கும் என்று எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தபாடி அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய முத்துராமலையினைக்கு போனாங்க அங்க போகும்போது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்திற்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்க மூத்த நிர்வாக அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு நாக்கற்றவர் அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீங்க ஏதோ எடுத்தோம் கவித்தோமில்ல ஆனால் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த

இந்த ஏதாவது வேண்டும் கொ திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விஷமத்தனமாக அவர்களை என்னாச்சு என்னைக்கு நல்லது நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட எங்க இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வேர்ல நானும் வருவன் இவரை போல

அண்ணா அதிமுக ஆட்சி அமைக்கும் மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்க இருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுப்பு சொல்றார் அப்ப பொன்மலச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் ஆந்த பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவனுடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தொண்டர் இருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கிற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு ஆண்டு காலம் கடுமையான முயற்சி பண்ண முடியல ஒரு அற்புதமான ஆட்சி நாலாண்டு காலத்தில் இருந்து பல திட்டங்களை கொண்டாந்தோம் கொண்டு வர திட்டத்தை ஒரே ஆண்டில் அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு வருஷத்துல இந்திய வரலாறுல எந்த மாநிலத்திலும் ஒரு ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைக்கல அந்த சாதனை படைத்ததும் அதிமுக அரசு அதே போல ஏழு கல்லூரி ஐந்து காலநிலை மருத்துவ கல்லூரி ஆராய்ச்சிகளையும் மிகப்பெரிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய காலடை போங்க ஆயிரம் கோடி தலைவாசல் கொடுத்திருக்கிறோம் பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி ஐடி பாலிடெக்னிக் இப்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறாங்க ஒன்னு ரெண்டு இல்ல அறுபத்தி ஏழு இந்த ஆட்சியில கொடுக்க முடிஞ்சுதா நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த உயர் கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை அண்ணா தீவு காட்சியிலே உருவாக்கி காட்டும் இது சாதனை இப்படி ஒரு சாதனையாவது அரசால பேச முடியுமா முடியுங்களா செய்துதான் உங்களை வாழ்ந்து நாங்கள் சந்திக்கிறோம் சுமார் தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள் அந்த மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி கூலி தொழிலாளி இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மனைவிதான் அரசு பள்ளியை படிக்கிறார்கள் அந்த மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவ கல்விக்கு கிடைக்க வேண்டும் அவர்களும் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக வேண்டும் அதையும் நிறைவேற்றுவதற்காக அம்மாவுடைய அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் மூவாயிரம் பேர் அரசு வழியிலே படித்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் அது இல்ல இந்த அரசு படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் அந்த மருத்துவ கல்வி பயில தெரிந்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்தும் அதையும் நிறைவேற்றி கொடுத்தோம் இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அதே போல உங்களுக்கு நல்லா தெரியும்

நம்முடைய பட்டியலின மக்கள் ஆதிராட மக்கள் அருந்தி மக்கள் அந்த மக்களுக்கு வீடு இல்லாத மக்களுக்கு பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காதல் வீடு கட்டி கொடுக்க கூடும் அது மட்டும் இல்ல அவள் வயது வந்தவர்கள் தனி குடித்தனம் போகின்ற பொழுது அவர் வாசிகளுக்கு வீடு இல்லாமல் இருக்குது அப்படிப்பட்டவர்களுக்கு அரசாங்க நிலத்தை வாங்கி அந்த அருந்தி மக்களுக்கும் ஆதிராட மக்களுக்கும் அவர்களுக்கும் தனித்தனி வீடு பல லட்சம் மதிப்பிலே கட்டி கொடுக்கப்படும் நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க ஆனா திமுக கிட்டி திருடுறாங்க எங்கயாச்சும் உலகத்துல இப்படி நடக்குதுங்களா தமிழ்நாட்டுல

உங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் அதுவே கூட்டத்திற்கு வந்துள்ள கழக தொண்டர்கள் பொதுமக்கள் பத்திரமா வாகனத்தில் வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்